மீனாவுடைய கோபத்தை எப்பயுமே வெளில அழகாக காமிப்பாங்க. ஈவன் அந்த சிந்தாமணிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டக்கு டக்குன்னு பேசுறது, கிண்டல் பண்ணி பேசுறதுன்னு எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே அவங்க காட்டாததுக்கான ஒரே காரணம், ரொம்ப ட்ரெடிஷ்னலான குடும்ப பொண்ணுனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து பல விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க மீனா. பெரியவங்க முன்னாடி எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களே கடுப்பேற்றுற மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு விஜயா பண்ணாங்க. நமக்கே கடுப்பாக தான் இருந்துச்சு. ஸோ முதல்ல இப்போ குடிச்சிட்டு இவர் பிரச்சனை பண்ணுறாருங்கிறத சத்யா கால் பண்ணி மீனாட்ட சொல்ல, நீ கிட்டக்க போகாத, அது போலீஸ்காரர் வீடு வேறு, இவர் வேறு குடிச்சிருக்காரு, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்லி தம்பி அனுப்பிவிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டு, இந்த மாதிரி நீங்கள் பண்ணது தப்பு, குடிச்சிட்டு போய் அங்கெல்லாம் பிரச்சனை பண்ணக்கூடாது, உங்கள் அப்பாட்ட சொல்லவான்னா, இல்லை எனக்கு வேலையே போயிடுச்சு, நான் சும்மா இருக்க போகிறேன், இந்த வீட்டில் என்ன செய்ய போகிறேன்னா, எத்தனையோ நாளாக நீ வந்து நீங்கள் தான் உழைச்சிங்க இந்த வீட்டுக்கு, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் அந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்கன்னு உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டு தூங்க வச்சா இவர் காலில் எழுந்துச்சு வீட்டை கூட்டி பெருக்கிட்டு இருக்கார். வீட்டை கூட்டி பெருக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது, அவர் செய்கிறதும் தப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு ரியாக்ட் பண்ண விதம் இருக்குல்ல விஜயா, அப்படியே வந்து நக்கலாக பார்த்து என் ரூமும் வந்து கூட்ட வேண்டியது கூட்டுங்கிறத சொல்லிட்டு, துணியை துவைக்க போகிறேன், உன் துணியை சேர்த்து துவைக்கவான்னு முத்து வந்து மீனாட்டை கேட்டதுக்கு ஆசைப்பட்ட மாதிரி செஞ்சுட்டல, வீட்டிலேயே உட்கார வச்சு உன்னை துணி துவைக்க வச்சு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ண வைக்க போறியா, வேற என்ன வேலை தர போகிறேன்னா கிண்டல் பண்ண ஒரு இடத்துல கடுப்பாகி அந்த விளக்குமாற தூக்கி அப்படியே விட்டு எறிகிறாங்க மீனா. விட்டா அது விஜயா மேலே விழுந்திருக்கும் போல. விஜயா உடனே கடுப்போட டக்குன்னு பயந்து போய் கீழே விழ, நிறுத்துங்க, ஒழுங்காக வாயை மூட்டு வாங்க அப்படின்னு கூட கூப்பிட்டு போயிட்டு, போலீஸ்காரங்க எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுங்கிறாங்க, நீ ஏன் கூட வாங்க, நீங்கள் எந்த வேலையும் செஞ்சு கிழிக்க வேணாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கு பிறகு அங்கே நடக்க போகிற கூத்தெல்லாம் ஒரு பக்கம்னா, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரோகிணியை திருப்பி அந்த சிட்டி கூப்பிட்டு அனுப்பி அந்த செயின் திருட்டு செயினை கையில் கொடுத்து, இது 3 லட்ச ரூபா செயின், அதை 1 லட்ச ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் நானும் ஃப்ரெண்ட்ஸுங்கனால உங்களுக்கு தரேன், நீங்கள் தான் வந்து வேறு அந்த முத்து விஷயத்தில் வேறு சாவியை வேறு கொடுத்தீங்க அப்படின்னு இவங்க செஞ்சதை எங்களுக்கே ஞாபகப்படுத்தி காமிச்சு 1 லட்சத்தை கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல லாபம் வரும் அப்படின்னு உடனே, 1 லட்சங்கிறது ரொம்ப வந்து ஜாஸ்தி பணம் இருந்தாலும் நான் ஏற்பாடு பண்ண ட்ரை பண்ணுறேங்கிறாங்க ரோகிணி. அவங்க இந்த பக்கம் சிக்கிக்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அந்த அருண் வந்து இந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் காமிச்சு கடைசியாக வந்து இவரே முத்துவை ஜெயிலில் போடான்னு நினைக்கும் பொழுது மீனா அங்கே இருக்க அந்த கான்ஸ்டபிளை வச்சு இவங்க பக்கம் இருக்க நியாயத்தையும் இந்த அருண் வந்து வேணுனே பொய் சாட்சி கொடுத்து இவரை வந்து உள்ளத்தள்ள பார்த்தாருங்கிறத வச்சு அவரை சஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியோ அவர் திட்டுவாங்க வைக்கிற மாதிரியோ விஷயத்தை செய்ய போகிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் கடைசியாக வந்து அருணோட பேர் நம்ம மத்தியிலும் கெட்டு போனதான் மிச்சம். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.